Thirumalai நாயக்கரின் 441வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளரும் RMR பாசறையின் நிறுவனருமான டாக்டர் rammohan rao Thirumalai Nayakkar சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மன்னர் thirumalai nayakkar அவரது 441வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை thirumalai nayakar அரண்மனை முன்பு உள்ள அவரது சிலைக்கு திமுக, அதிமுக மற்றும் பல்வேறு கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்புகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் தமிழக அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளரும் RMR பாசறை நிறுவனருமான டாக்டர் rammohan rao அவர்களின் தலைமையில் முனிச்சாலை பகுதியில் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக பால்குடம் எடுத்து வந்தனர். Thirumalai nayakar mahal முன்பு இந்த ஊர்வலம் சென்றது. அப்போது RMR பாசறை நிறுவனர் டாக்டர் rammohan rao அவர்கள் திருமலை நாயக்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சிலைக்கு பாலபிஷேகம் செய்தனர். பொதுமக்களுக்கு டாக்டர் rammohan rao அவர்கள் அன்னதானம் வழங்கினார். அதன்பின் நிர்வாகிகள் சார்பில் அவருக்கு மரியாதை செலுத்தினர். இதில் RMR பாசறை தென்மண்டல மற்றும் போடிநாயக்கனூர் ஜமீன்தாரர் மற்றும் பல்வேறு அமைப்பினர், பெண்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.